thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தை அமாவாசை குறித்து செவியுற்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை தினங்களிலே முன்னோர்களை நினைத்து, அதாவது தங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைத்து படையல் போட்டு காகத்திற்கு படைத்து சாப்பிடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருகிறது என்றாலும் கூட வருடத்திலே மூன்று அமாவாசையை முக்கியமானதாக குறிப்பிடுகிறார்கள். ஒன்று ஆடி அமாவாசை, இரண்டு புரட்டாசி மகாலய அமாவாசை, மூன்று தை அமாவாசை. இந்த அமாவாசை குறித்து மக்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், ஆடி அமாவாசை அன்று பித்ருலோகத்திலே இருந்து பூலோகத்துக்கு நம்முடைய மூதாதையர்கள் புறப்பட்டு வருகிறார்களாம். அடுத்து வருகிற அந்த புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று நம் வீட்டு வாசலில் அவர்கள் உணவுக்காக நின்று நாம் படைக்கும் உணவுகளையும் நாம் படைக்கும் தர்ப்பணங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்வதாக ஒரு நம்பிக்கை. மூன்றாவதாக இந்த தை அமாவாசையிலே மீண்டும் அவர்கள் பித்ருலோகம் புறப்பட்டு செல்வதாக ஒரு ஐதீகம். ஆடி அமாவாசை தட்சிணாய காலத்தினுடைய முதல் மாதத்தில் வருகிறதாம். தை அமாவாசை உத்தராயண காலத்தின் முதல் மாதத்தில் வருகிறதாம். இந்த காலத்திலே தர்ப்பணம் செய்வது, நீத்தார்கடன் வழிபாட்டினை மக்கள் மேற்கொள்கிறார்கள். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இந்த வழிபாடு தற்பொழுதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. தை அமாவாசை அன்று பித்ருலோகம் புறப்படுகிறார்களே நமது முன்னோர்கள், அப்பொழுது அவர்களுக்கு தாகம் அதிகமாக இருக்குமாம். எனவேதான் அன்றைய தினத்திலே நம்முடைய முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் தெளித்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு பூரணமான முழுமையான தங்களுடைய ஆசீர்வாதத்தை அளிக்கிறார்கள் என்கிற நம்பிக்கை இன்றளவும் இருந்து வருகிறது. மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் சிரத்தையுடன் செய்கின்ற காரியம் என்பதால் இதனை சிரார்த்தம் என்று குறிப்பிடுகிறார்கள். பித்ருக்களுடைய சாபத்திற்கு ஆளாகிவிட்டால் பிறகு நம்மை தெய்வத்தால் கூட காப்பாற்ற முடியாது, தெய்வம் கருணை காட்டாது என்று கருடபுராணம் குறிப்பிடுகிறதாம். எனவேதான் தை அமாவாசை திதி அன்று நீர்நிலைகளிலே நீராடி நம் முன்னோர்களுக்கு பிடித்த உணவு உணவுகளை படையல் செய்து கண்டிப்பாக விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள் ஆன்மீக சான்றோர்கள். தர்ப்பணத்திற்கு தர்ப்பணத்தினுடைய பொழுது சாதத்தை அப்படியே பிடித்து ஆறு பிண்டங்களாக வைக்கிறார்கள். எள், தண்ணீர், தர்ப்பை வைத்து பிண்டங்களை தங்களுடைய முன்னோர்களாக கருதி ஆராதிக்கிறார்கள். அந்த ஆறு பிண்டங்களை குறிப்பிடுகிற பொழுது தந்தை, தாத்தா, முப்பாட்டன், தாய், பாட்டி, கொள்ளு பாட்டி, இவர்களுக்கு நாம் செய்கிற முக்கிய கடன் அது. இந்த ஆறு பிண்டங்களையும் பிறகு ஒன்றாக இணைத்து காகத்துக்கு வைக்கும்போது அதனை காகங்கள் வந்து உண்ணுகின்றன. நம் முன்னோர்களே அந்த ஆகார ஆகாரத்தை, உணவை வந்து எடுத்துக்கொள்வதாக காகங்கள் உண்பதை கருதி கொண்டு கருதி கொள்ளுகிறார்கள் நம்முடைய மக்கள். இந்த தர்ப்பணத்தை செய்வதால் பித்ருக்களுக்கு நம் மீது ஏதேனும் கோபங்களோ குறைகளோ இருந்தால் அது நீங்கிவிடும் என்றும், பித்ருக்களுடைய மனதை குளிரச் செய்வதால் நம்முடைய குடும்பத்திலே அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காபடி நடக்காதபடி அது பாதுகாத்துக் கொள்ளும் என்றும், பித்ரு கடனை நிறைவேற்றினால் அப் நமக்கு நன்மைகள் வரும், நன்மைகள் வளரும். அந்த சிவபெருமானே ஸ்ரீராமனிடம் இந்த பித்திருக்களுடைய கடன் தீர்ப்பது குறித்து எடுத்து சொல்லி இருக்கிறாராம். அதனால்தான் ராமபிரான் வனவாசத்தில் இருந்த பொழுது தன்னுடைய தந்தைக்கு செய்ய முடியாத அந்த தர்ப்பணத்தை இலங்கையிலே போய் சீதையை மீட்டு வந்த பிறகு ராமேஸ்வரத்திலே வைத்து ராம சிவனுடைய முன்னிலையில் ராமேஸ்வரத்திலே வைத்து செய்திருப்பதை நினைவுபடுத்துகிறார்கள் நம்முடைய ஆன்மீக சான்றோர்கள். அதே போல தனக்காக உயிர் நீத்த ஜடாயு என்கிற அந்த கழுகு அரசன் இருக்கிறானே, அவனுக்கு தான் மகன் சாணத்திலே இருந்து ராமர் தர்ப்பணம் கொடுத்ததை இன்றளவும் புராணங்கள் குறிப்பிடுவதை குறிப்பிடுகிறார்கள். தை அமாவாசை என்று ராமேஸ்வரத்திலே உங்களுக்கு தெரியும் அதிக கூட்டம் இருக்கும். அதே போல சேதுக்கரை, தேவிப்பட்டினம் போன்ற தலங்களிலே அந்த அக்னி தீர்த்தங்களிலே மக்கள் தர்ப்பணம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். முக்கூடலும் சங்கமிக்கிற அந்த கன்னியாகுமரியிலே நீராடினால் பாவம் நீங்கி ஒளி பரவும் என்று கருதுகிறார்கள். தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற குற்றாலம் அருகிலே இருக்கிற பாபநாசம் போன்ற நீர்நிலை பகுதிகளிலே புனித நீராடி அந்த நீர்நிலை பகுதிகளில் தர்ப்பணம் கொடுப்பது இன்றளவும் வழக்கமாக இருந்து வருகிறது. ராமேஸ்வரத்திலே தை அமாவாசை அன்று ராமநாத சுவாமியும் அம்பாளும் கடற்கரைக்கு நீராட வருவதாக, புனித நீராட வருவதாக ஐதீகம் உண்டு. தை அமாவாசை அன்று சீர்காழிக்கு அருகிலே இருக்கிற திருநாங்கூர், அங்கே திருமங்கையாழ்வாருக்கு மஞ்சள் குழி உற்சவம் மிகச்சிறப்பாக நடத்தப்படுகிறது. பிறகு ஒரு நாள் அது குறித்து விரிவாக பார்ப்போம். தை மாத அமாவாசைக்கு மறுநாள் உலக பிரசித்தி பெற்ற திருநாங்கூரில பதினோரு கருட சேவை உற்சவம் வெகு விமரிசையாக இன்றளவும் நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றைய தினம் திருநாங்கூர் மணிமாட கோயிலிலே கூடுகிறதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். பகல் வேளையிலே ஆழ்வார் ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்கிற நிகழ்வு அங்கே நடைபெறுகிறது. ஆழ்வார் தமிழை கேட்பதற்காக ஆழ்வார் இருக்கும் இடத்துக்கு திவ்ய தேச பெருமாள்கள் எல்லாம் வருவது என்பது திருநாங்கூரை தவிர வேறு எந்த தலத்திலும் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல தை அமாவாசை என்றாலே நமது திருக்கடையூர் அபிராமி அம்மனும் அந்த அன்னையை தன்னுடைய நூறு பாடல்களால் அந்தாதி பாடிய அபிராமி பட்டரும் நம் நினைவுக்கு வந்து விடுகிறார்கள் தானே. காரணம் என்ன? தை அமாவாசை அன்று அமாவாசை இருட்டில் வானத்திலே பௌர்ணமி நிலவை தெரிய செய்து அருளியவள் தானே அபிராமி அன்னை. திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்திலே ஆண்டுதோறும் தை அமாவாசை அன்று லட்ச தீபம் ஏற்றுகிறார்களாம்.
மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பக்தர்களால் ஏற்றப்படுகிற அந்த லட்ச தீபங்களால் அன்றைய தினம் நமது நெல்லையப்பர் ஆலயம் முழுவதும் ஒளி விளக்கால் பிரகாசி பிரகாசிக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு முறை அங்கே போய் வர வேண்டும். திருவள்ளூரிலே வீரராகவ பெருமாள் கோயில் இருக்கிறதே, அந்த தலத்தை அமாவாசை தலம் என்று குறிப்பிடுவதுண்டு. அன்றைக்கு பக்தர்களுக்கு தேனும் தினை மாவும் பிரசாதமாக வழங்குகிறார்கள். சாலிகோத்திர மகரிஷி என்பவருக்கு தம் தை அமாவாசை அன்றுதான் வீரராகவ பெருமாள் காட்சி கொடுத்ததாக ஐதீகம். பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலிலே அம்மன் சயன கோலத்தில் இருப்பது விசேடம் என்பது உங்களுக்கு தெரியும். தை அமாவாசை அன்று மாசாணியம்மன் திருக்கோயிலிலே பக்தர்களுக்கு பச்சிலை பிரசாதம் வழங்குகிறார்கள். அந்த பச்சிலை பிரசாதம் வயிற்று நோய்களை எல்லாம் தீர்ப்பதாக மக்களுடைய நம்பிக்கை இன்றளவும் இருக்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி, மயிலாடுதுறை மாவட்டத்திலே உள்ள திரு இந்தலூர், அங்கே பரிமள ரங்கநாதர் கோயில் இருக்கிறது. தை அமாவாசை அன்று அங்கே மாற்று திருக்கோலம் உண்டு. மாற்று திருக்கோலம் என்றால் பெருமாளுக்கு தாயாரை போல அலங்காரம் செய்து விடுவார்கள், தாயாருக்கு பெருமாளை போல அலங்காரம் செய்து விடுவார்கள். இதுதான் மாற்று திருக்கோலம். நமது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு அருகிலே இருக்கிற திருமூர்த்தி மலை, அங்கே அமணலிங்கேஸ்வரர் கோயில் இருக்கிறதே, அந்த அமணலிங்கேஸ்வரர் கோயிலில் தை அமாவாசை அன்று விவசாயிகள் எல்லாம் வந்து வணங்கியதற்கு பிறகுதான் சாகுபடி செய்கிற வழக்கம் உண்டு என்று குறிப்பிடுகிறார்கள். தை அமாவாசை அன்று செய்ய வேண்டியது இவை இவை, செய்யக்கூடாதவை இவை இவை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது தை அமாவாசை அன்று கண்டிப்பாக தாய் தந்தை முன்னோர் இல்லாதவர்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுத்த பிறகு வீட்டில் முன்னோர்களுடைய படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையிலே வைத்து அதற்கு சந்தனம், குங்குமம், துளசி மாலை போன்றவற்றையெல்லாம் போட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை படைத்துவிட்டு குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினம் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை அமாவாசை அன்று பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார்கள். தை அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை எவை என்று பார்க்கிற பொழுது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து அளித்துவிட்டு வீட்டின் வழிபாடு செய்து முடிக்கிற வரை வழக்கமாக வீட்டிலே நாம் பூசைகள் செய்வோம் இல்லைவா, அந்த பூசைகளை ஒத்தி வைக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு வழக்கம் போல் தினசரி பூசைகளை தடையின்றி செய்யலாம். அமாவாசை அன்று அசைவம் கண்டிப்பாக கூடாது. தர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த கருப்பு எள் இருக்கிறதே, அந்த கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது நீரில் நின்று கொண்டு கரையிலும், கரையில் நின்று கொண்டு நீரிலுமாக தர்ப்பணம் செய்யக்கூடாது. கரையில் நின்று கொண்டு நீரிலோ, நீரில் நின்று கொண்டு கரையிலோ தர்ப்பணம் செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல கிழக்கு திசை பார்த்தபடிதான் அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். மேலும் முக்கியமாக அன்றைய தினம் வீட்டின் வாசலிலே ஏனோ கோலமிடுதல் கூடாது என்றும் குறிப்பிடுகிறார்கள். தை அமாவாசை குறித்து இவ்வளவு சிந்தனைகளை நாம் சிந்தித்திருந்தாலும் கூட இதைவிட ஒரு முக்கிய கடன் இருக்கிறது. அதாவது பித்ரு கடன், நீத்தார் கடன் குறித்து நாம் இவ்வளவு சிறப்புகளை சிந்தித்திருந்தாலும் கூட வாழ்கிற பொழுதே நம்முடைய பெற்றோர்களை, நம்முடைய உறவினர்களை உரிய கடமைகளை செய்து பராமரிப்பதுதான் இந்த பித்ரு கடன், இந்த நீத்தார் கடனிலும் மிகச் சிறந்ததாக இருக்கும் என்பதை இந்த தை அமாவாசை சிறப்பு தினத்திலே சிந்தித்து இந்த உறவி உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன்பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.